ஜபாகுசுமசங்காசம் காசிபேய மகாகிருதிம் ததோதிம் சர்வபாபக்னம் பிரணதோஸ்மி திவாகரம். பாஸ்கராயை வித்மஹே மகத்துரியராயை தீமஹே தன்ன சூரிய பிரசோதயாத். அனைவருக்கும் வணக்கம். Nellai abi ambika works. தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் சூரிய புராணம் கேட்டுக்கிட்டே வரோம். சின்ன ரீகேப். நைமிசாரண்யம் வனத்தில் அங்கே இருக்கக்கூடிய ரிஷிகள் வேள்வி, யாகம், தவம் போன்ற விஷயங்களை செய்து கொண்டு வருகிறார்கள். அப்போ அந்த இடத்துக்கு சூத முனிவர், வியாசருடைய சிஷியனாக இருக்கக்கூடிய சூத முனிவர் அந்த இடத்துக்கு வரார். வியாசரிடம் இருந்து கற்ற 18 புராணங்களின் புலமை கொண்டவர் சூத மகரிஷி. இந்த சூத மகரிஷியிடம் பிற ரிஷிகள் 18 புராணங்களை சொல்ல சொல்லி கேட்க, முதலாக அவருங்க கேட்டது ஆதித்ய தேவனாக ஆதிதேவனாக இருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய சூரிய புராணத்தை கேட்குறாங்க. இந்த சூரிய புராணத்தை சூத மகரிஷி ஆரம்பிக்கிறார். வசிஷ்ட முனிவரிடம் பிருகத்பலங்கிற ராஜா நிறைய படிச்சுட்டு அந்த சந்தேகத்தின் காரணமாக வசிஷ்ட மகரிஷம் இடம் கேள்வி கேட்க, அந்த கேள்விகளுக்கு பதிலாக வரக்கூடிய பதில் சூரிய பகவான். இப்படி சந்திரபாகா நதிக்கரையில் சாம்பவபுரத்தில் சூரிய பகவானுக்கு உண்டான கோயில் பற்றியும் அதனுடைய பெருமையை பற்றியும் பிருகத்பலன் கேட்க, அந்த கோவில் யார் கட்டினா, ஏன் அந்த இடத்துக்கு சூரிய பகவான் அந்த இடத்துக்கு எப்படி காட்சி கொடுத்தார், இந்த விஷயங்களை கேட்க, வசிஷ்ட மகரிஷி கிருஷ்ண பரமாத்மாவுடைய மகனாகக்கூடிய சாம்பவன் நாரதர் அவமானம் படுத்தியதால வெண்குஷ்டம் வர காரணமாகவும், அந்த வெண்குஷ்டம் போவதற்காக மீண்டும் நாரத மகரிஷி மன்னிப்பு கேட்டு அதுக்கு உபச்சாரமாக பிரதி உபகாரமாக சொன்னக்கூடிய விஷயம்தான் சூரிய பகவானுடைய வழிபாடு. அப்படி சாம்பவன் நாரதரிடம் நிறைய கேள்வி கேட்கிறார். யாரு சூரிய பகவான், அவருடைய 12 ரூபங்கள் என்ன, 6 ருதுக்கள்ல இருக்கக்கூடிய நிறங்கள் என்ன, அப்படி சூரிய பகவானுடைய பரிவார தெய்வங்கள் யாரு, சூரிய பகவானுடைய மனைவி மக்கள்கள் யாரு, சூரிய பகவான் எந்த அளவுக்கு கோபம் கொண்டவர், அந்த கோபத்தை எப்படி விஸ்வகர்மா தணித்தார்,